தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்பராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். தனுசு ராசி. அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ஆம் தேதிக்கு மேலே அந்த 6ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ள வராரு. இந்த பரிவர்த்தனா யோகம்தான் உங்கள் மாதம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ 6ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால பெருசாக கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். கொஞ்சம் உங்களை பட்டி டிங்கரிங் பார்க்கறதுக்கு, உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு, புது ட்ரெஸ் வாங்கிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் அது எல்லாமே உங்களுடைய சொந்த பணத்தில் வாங்கணும், கடன் வாங்கி பண்ணக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 1, 2, 5ஆம் தேதி காலை 10 மணி முதல் 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 16, 17, 18, 19, 20ஆம் தேதி காலை 8 மணி வரை. அதன் பிறகு 25, 26, 27, 28, 29, 30ஆம் தேதி. 30ஆம் தேதிங்கிறது வந்து காலை 6 மணியோட முடிஞ்சு போயிடும். 6 மணிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், அதாவது தனுசு ராசிக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 20ஆம் தேதி காலை 8 மணி 47 நிமிஷத்துலேருந்து 22 நவம்பர் 22ஆம் தேதி மாலை 5 மணி 10 நிமிடம் வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படுற மாதிரி சில நிகழ்வுகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், 8ஆம் இடத்துல செவ்வாயோடு இணைகிறாரு. செவ்வாய் சந்திரன் சேர்க்கையின் காரணமாக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தை விரயங்கள் ஏற்படும், பண செலவுகள் ஏற்படும். உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதன் மூலமாக நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு சார் நஷ்டம் அப்படின்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி 8ல் மறைஞ்சிருக்காரு, விரையாதிபதி. நீங்கள் பணம் முதலீடு பண்ணுவீங்க வியாபாரத்தில், ஆனால் அந்த பணம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா நஷ்டத்தை கொடுக்குமான்னு கேட்டால் நஷ்டத்தை தான் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளால் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாதம் முழுவதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த நஷ்டத்திலேருந்து ஈடுகட்டக்கூடிய வகையில் குரு சுக்கிரன் 6ஆம் தேதிக்கு மேலே அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். பட் இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. பெரிய மனிதர்கள் மூலமாக சில உதவிகள், அரசாங்க அதிகாரிகள் மூலமாக சில உதவிகளை நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் சாதகமாக செயல்படுவார். ஏன்னா செவ்வாயின் 4ஆம் பார்வையில் சூரியன் இருப்பார். இதில் வந்து செவ்வாய் சூரியன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால, ஏன்னா 16ஆம் தேதி வரைக்கும் நீச்ச செவ்வாயின் பார்வையில் நீச்ச சூரியன், நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசன் ஆவான்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நவம்பர் 6ங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளே உங்களுக்கு பதவியை விட்டு கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்மை காலத்தில் சில எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் இப்பொழுது நட்பாக மாறுவார்களா இல்லை இப்போதைக்கு டெம்பரரியாக மாறுவார்களான்னா அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. உடம்பு கவனமாக பார்த்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பூமிகாரகன் 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால பூமிகாரகன் 8ல் மறைவதன் மூலமாக உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது சொத்து வரவேண்டியது பாக்கி இருக்குன்னா கண்டிப்பா அது வருவதில் தாமதம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் எதிர்மறையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ ஆனால் செயல்படுத்துறது நீங்க யோசிக்கிற விஷயத்துக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கும். அதனால கொஞ்சம் குடும்பத்தினருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பெற்றோரின் பேச்சை கேட்டு நடப்பது அவசியமான ஒன்று. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும். திருச்செந்தூர் முருகனுக்குன்ட்டு ஒரு தனி சஷ்டி கவச்சத்தை தேவராய சுவாமிகள் எழுதியிருக்காரு. அந்த சஷ்டி கவச்சத்தை, கந்த சஷ்டி கவச்சம் திருச்செந்தூருக்கு உண்டானது, அதை படித்து வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா குமர குருதாச சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவச்சத்தை படித்து வருவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பணப்பிரச்சனை மனப்பிரச்சனையிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.